பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, இளம் பெண்களே, நாளைய சமுதாயத்தை நல்லதொரு சமுதாயமாக உருவாக்க காத்திருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மது அருந்துவது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு பல தீமைகளை ஏற்படுத்துகிறது. இதில் கல்லீரல் நோய், இதய நோய், பல்வேறு வகையான புற்றுநோய்கள் மற்றும் மனநல பிரச்சனைகள் ஆகியவை அடங்கும். மேலும் இது விபத்துக்களின் அபாயத்தை அதிகரிக்கிறது மற்றும் நீண்டகால நரம்பியல் பாதிப்புகளுக்கும் வழிவகுக்கும். மது அருந்துவதால் உடல் ரீதியான தீமைகள், கல்லீரல் பாதிப்பு, அதிகப்படியான மது அருந்துவது கல்லீரல் நோய்களை ஏற்படுத்தும். இதய நோய்கள், உயர் இரத்த அழுத்தம், ஒழுங்கற்ற இதய துடிப்பு மற்றும் இதய நோய் போன்ற பிரச்சனைகளை மதுபானம் ஏற்படுத்தும். புற்றுநோய், வாய், தொண்டை, உணவு குழாய், கல்லீரல், மார்பகம் மற்றும் குடல் புற்றுநோய்களின் அபாயத்தை மது அருந்துவது அதிகரிக்கிறது. நரம்பியல் பாதிப்பு, நீண்டகால மது அருந்துதல் மூளை மற்றும் புற நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். இது டிமென்சியா மற்றும் வலி மிகுந்த புற நரம்பியல் போன்ற நிலைகளுக்கு வழிவகுக்கும். விபத்துக்கள், மது அருந்துவதால் ஏற்படும் கவனக்குறைவு, விபத்துக்கள், வீழ்ச்சிகள் மற்றும் காயங்களின் அபாயத்தை அதிகரிக்கிறது. மனநல தீமைகள், மனநல பிரச்சனைகள், மது அருந்துவது மனச்சோர்வு, பதட்டம் மற்றும் பிற மனநல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பிற தீமைகள், தொற்று நோய்கள், மது பழக்கம், ஹெச் I V, AIDS மற்றும் ஹெபடைட்டிஸ் போன்ற தொற்று நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கிறது. மது அருந்துவது ஒரு நபரின் வயதான செயல்முறையை துரிதப்படுத்தலாம். அடிமை வாழ்வின் நஞ்சு நீ அதிகாரமும் அறிவும் வற்றி அழிவை மட்டுமே தந்திடும். அருங்காசுக்கு அடிமையாகி அவல வாழ்வை வாழ வைக்கும். நரம்பு மண்டலத்தை நசித்திடும் நச்சு புகையில் சிக்கிய நஞ்சே நாளடைவில் உடல் நலிந்து நோய் நொடிகளின் கூத்திலெல்லாம் நலிந்து தேகமாகி நீ வாடும். குடும்ப உறவுகளை சிதைத்திடும், கசப்பான புன்னகை தந்திடும், கண்களில் கலங்கலை கொண்டு வந்து காதலையும் வெறுப்பையும் ஊட்டி கதறியழும் குடும்பம் கண்டபடி ஆடம்பர வாழ்வில் அடியெடுத்து அகந்தையும் அழிவும் அங்கே காட்டி அற்ப சுகத்தில் அணைந்து போனால் அருமை உறவுகள் எல்லாம் பிரிந்து அனாதையாக அலைந்திட நீயே இந்த நஞ்சின் பிடியிலிருந்து இனி ஒரு நன்னாளை தொடங்கி உடல்.